நம்மள அடிமைப்படுத்துறாங்க இன்னைக்கு தினம் இன்னைக்கு நமக்கு சுதந்திரம் இருக்கா நான் வருஷம் வருஷம் ஏழு வருஷமா கொடி ஏத்துறேன் இன்னைக்கு ஏத்தல என்னைக்கு இந்த கேட் திறக்கப்படுதோ அன்னைக்குதான் எனக்கு சுதந்திர கொடிய நான் ஏத்துவேன் இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில நிர்ணயம் பண்றது யாரு உள்ள போனோம் உள்ள போகாது முன்பகுதியோட குறுக்கோல இந்த துண்டு இந்த துண்டு தான் நிர்ணயம் பண்ணுது இந்த துண்டு தான் இன்னைக்கு ஒரு திருச்செந்தூர் முருகன் பக்தர்கள் கேட்டிங்க இந்துக்கள் பக்தர்கள் இன்னைக்கு டெய்லி ஐம்பது லட்சம் ரூபா இந்த துண்டு சம்பாதிச்ச பண்ணி கொடுக்கு இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் எங்க போகுதுன்னு யாருக்கா தெரியுமா ஒவ்வொரு இந்துக்களுடைய பணம் ஐயாயிரம் பத்தாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் நம்ம ஏழைகள்

கோயில் எப்படி இருக்கு பாருங்க திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கொள்ளை அடிக்கிற கூடாரமா இருக்கு திருச்செந்தூர்ல ஒரு மக்கள் இருக்காங்க ஒருதர் கூட சாமி கும்பிட போக முடியாது ஏன்னா அவங்களும் அஞ்சு மணி நேரம் காக்கணும் எல்லா ஊர் கோயிலையும் அந்த உள்ளூர் மக்களுக்கு ஒரு தள்ளி வடி விட்டுக்காங்க கிடையாது எல்லாம் எதுக்காங்கன்னா பணம் ஒன்றுதான் குறிக்கோள் பக்தி ரெண்டாவது இன்னைக்கு வியாபாரம் ஆக்கிட்டாங்க இந்தக்குள்ளாகி நீங்க புரிஞ்சுக்க நம்ம பட்டை அடிச்சு குங்குமடி அது வந்துட்டீங்க காத்து வேண்டாம் நமக்கு இந்த பாதை மீட்கப்பட சொல்ல போலாம் இப்ப ஒரு கொரோனா நேரத்துக்கு இது அடைக்கப்பட்டது அந்த நேரத்தில் வந்து வருமானம் பார்த்து பழகிட்டாங்க இப்ப துறக்க மனசு இல்ல பாத்தாங்க போட்டு மூடிட்டாங்க இத நம்ம யாரு கேட்கணும் எல்லாம் கேட்க வேண்டாமா ஒரு மணிகண்டங்கிற பையன் வீடியோ போட்டு இருக்கான் ஒரு இளைஞன் இருபத்தி ஆறு வயசு ஆனா தான் சுயநலத்துக்கு போடல கோயில் அந்த மாதிரி அணியாங்க நடக்கு அதுக்கு ரெண்டாயிரம் பேர் லட்ச பேர் லைக் போட்டு இருக்கான் லைக்குங்கிறது சும்மா இல்ல கருத்து கணிப்பை கொடுக்கான் இது தவறான செய்தி மாத்தணும் மாத்தணும் ஏன்னா அவங்களால நேரடியாக எல்லாராலையும் வர முடியாது ஒரு ஓட்டெடுப்பு எதுக்கு வைக்க ஒரு மாற்றத்தை நோக்கி அதே மாதிரிதான் இன்னைக்கு கருத்து கணிப்ப ஒவ்வொரு இந்துக்களும் உணர்வு இஸ்லாமியர்கள் வரைக்கும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காங்க ஒரு கோயில்ல இந்த அளவுக்கு நடக்குன்னா இந்துக்கள் என்ன பண்றீங்க ஒரு கிறிஸ்தவ பாதல் சொல்றாரு உங்க கோயிலை யார் சீர்படுத்தணும் ஒரு அரசியல் அமைச்சர் முடிவு பண்ண முடியுமா பண்ண முடியாது இந்துக்களாகிய ஒவ்வொருதும் நீங்க செய்ய வேண்டிய கடமை நம்ம எப்படி வழிபடணும் வழிமுறை எப்படி இருக்கணும் கோயில் நிர்வாகம் எப்படி இருக்கணும் கோயில் எப்படி வழிபடையில போகணுங்கிறது நமக்கு தெரியணுங்க இந்த இழிவான நிலையை மாற்ற தயவு செய்து இந்துக்களை ஆகிய நாம ஒத்துழைப்பு முன்னாடி கூடாதீங்க ஏன்னா இங்க இது புறக்கணிக்கப்பட்ட பகுதியாக ஆகிட்டாங்க என்னைக்கு இது திறக்குதோ அன்னைக்கு வாங்க மாற்றம் வரும் அது வரைக்கும் தயவு செய்து பக்திக்கு மட்டும் யாருக்கிட்ட கெஞ்சாதீங்க இந்துக்கள எங்களுக்கு அவமானமா இருக்கு சாமி முருகனை கும்பிட கெஞ்சுறீங்க இல்ல காத்து கிடைக்கும் பச்சை குழந்தையோடு இருக்கான் உள்ள விட மாட்டான் ஐயாயிரம் ரூபாய் காட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் உள்ள போயிரு முதியோர் நடக்க முடியல உள்ள முடியாது பணம் கொடுத்தா போலாம் தயவு செய்து எங்களுக்கு வரணும் ஏன்னா டெய்லி நடக்கிற கண்ணீர் நிறைய பேர் போறாங்க இந்த இடத்துல கண்ணீர் விட்டுட்டு போறாங்க என் முருகனை பார்க்க முடியலன்னு ஏன்னா ஆறு மணி நேரம் ஏழு மணி நிக்க வைக்க காரணம் என்னன்னா இங்க குறுக்கு வழியில பணம் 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 இந்துக்களாக நாம் திருந்துவோம் நிர்வாகம் திருந்துங்கிறத தயவு செய்து கேட்டீங்க உங்க ஊர்களில் போறவங்க பக்தர்கள்ட்ட சொல்லுங்க ஒரு மாற்றம் வரணும் அறுபது வயசுக்கு ஏழு வயசு போனா முதியோர் லைன் போங்க இன்னும் இலவச போங்க இந்த இடத்த அவாய்ட் பண்ணுங்க பணம் கொடுக்கற வரைக்கும் தான் தேடம் இல்லை தானா திறந்து கிடக்கும்

எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா இந்துக்களுக்கு எல்லாம் தயவு செய்து மாருங்க எங்க மாற்றத்தை கொடுங்க ஒரு சர்ச்சில எப்படி இருக்க முடியுமாங்க நம்மளுடைய பணம் எங்க போகுது யாருக்காவது தெரியுமா மாற்று மத வழிபட வழிபாடு தலங்களுக்கு போகுது இங்க உள்ள பணம் ஆனா இங்க வர்ற கோயிலுக்கு வர்ற ஒரு பக்தருக்கு சரியான கழிவரன்னு பண்ணி கொடுக்க முடியல இதெல்லாம் யார் கேக்குறது யாரோ ஒரு வந்து கேட்பான் ஒவ்வொருடைய உடைய உணர்வை தயவு செய்து அரசியல் பேசக்கூடிய ஆன்மீகம் ஒவ்வொரு பகுதியில் உள்ள கோயில்களை புனிதப்படுத்துங்க நாங்க எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கோம் உலவர பணி நூற்றுக்கணக்கான கோயில் சிவாலயங்கள்லாம் மீட்டெடுங்க உங்க கோயிலுக்கு வாங்க உங்க பகுதியில் உள்ள சிவாலயத்தை கொஞ்சம் மீட்டெடுங்க எத்தனையோ மூடி கிடைக்கு அந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வாங்க Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn